Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனி நம்முடைய ஃபேவரட் கம்பெனின்னு சொல்லலாம். ஏன்னா வின்வின் கம்பெனியை பற்றி ஏங்க ஃபேவரட் கம்பெனி அப்படிங்கிற நம்ம என்ன கணக்கில் வருதோ அந்த நம்பர் அப்படியே கொடுத்துருவாங்க. சேம் அதே மாதிரி வந்து வந்துடும். அது போக ப்ளஸ் ஒரு சில நம்பர்கள் நம்ம கணக்கில் வர நம்பரே அவங்க எடுத்துருவாங்க, ஆடிடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி almost draw number, trial number, old result இந்த மூணையும் பேஸாக வச்சு மட்டுமே ஆடுவாங்க. அதனால் நீங்கள் ரொம்பவுமே போட்டு குழப்ப வேண்டாம், யோசிக்க வேண்டாம். அது ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும் வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு வின்வின் கம்பெனியில் இருக்குது, draw number, trial number, old ரிசல்ட்டை பேஸை வச்சு ஆடுறாங்கன்னா அதுதான் வந்து இன்றைக்கி வின்வின் கம்பெனியில் எப்பயுமே ஆடக்கூடிய நம்பராக இருக்கும். அதை பேஸை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு திங்கக்கிழமை வரப்போ நமக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து எப்படி வரும்னா ஓல்டு ரிசல்ட்டை கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அது போக கொஞ்சம் ட்ரா நம்பர் அப்படியே சாயலில் ஆடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்து ட்ரையல் நம்பர் என்னவோ அதில் வந்து கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுவாங்க. இந்த மூணு நம்பருடைய தொகுப்பாக தான் நமக்கு ரிசல்ட்டாக இருக்குமே தவிர எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படி தான். சரிங்களா? அது மாதிரி தான் ஆடுவாங்க. அதை பேஸை வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா எட்நூற்றி பதிமூணுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி நாலுங்கிற நமக்கு வந்து இன்றைக்கி ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஏழ்நூற்றி எம் எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எட்நூற்றி பதிமூணு, முந்நூற்றி இருபத்தி நாலு, எழுநூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ரிசல்ட் வருது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. இதான் போன வாரம் ரிசல்ட்டு. சரிங்களா? முந்நூற்றி முப்பத்தொன்று. இதையும் பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை என்னங்க மேட்ச் பண்ணுவாங்க, ஓல்டு ரிசல்ட் ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு அதையும் பார்த்தலாம். ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆட மாட்டேது. அதாவது இந்த மாதம்னா இந்த மாதத்தில் போன மாதம் ஆறாவது மாதம் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்லேருந்து இந்த மாதம் இப்போ பதினஞ்சு தேதி வரைக்கும் நமக்கு கொண்டு வந்திருக்கோம். போன மாதம் ஆறாவது மாதம் ஃபஸ்ட்லேருந்து இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு உண்டான வேண்டிய. அதே மாதிரி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, அறுநூற்றி அறுபத்தி மூணு, அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி நாலு, அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி ஏழு, முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் முந்நூற்றி இருபத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்று, அதாவது ஒரு நம்பரை கொஞ்சம் பேஸ் பண்ணி திரும்ப ஆடிருந்தாங்க. அது மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அந்த முந்நூற்றி முப்பத்தொன்னில் ஏதாவது மேட்ச் ஆகி வருதா, உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதை தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் நமக்கு பேசிக்காக கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எட்நூற்றி பதிமூணுங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. இதில் மூணாம் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் கிடை வந்திருக்கு நம்ம கணக்கில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் மூணாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு, அதே மாதிரி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது மூணாம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு டைம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் சேம் கிடச்சிருக்கு, ஏழாம் நம்பர் சேம் கிடச்சிருக்கு. இதை வச்சு தான் நம்ம பேசிக்காக கொண்டு வரோம். சில ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதில் சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு மூணு நம்பர், ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்த்துங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா?
இல்லைன்னா மறுக்க முடியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து நமக்கு ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகும். அது போக போர்டு வைஸாகவும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தட், அருமையான வின்னிங் இருக்குது. நிறையவே வாய்ப்பு இருக்குது. வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ஸ்ட்ராங்காக வின்னிங் எடுத்துடும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரையல் நம்பர் பேஸாக எட்நூற்றி பதிமூணு, முந்நூற்றி இருபத்தி நாலு, எழுநூற்றி எண்பத்தி எட்டு, முந்நூற்றி முப்பத்தி ஒன்று இதை பேஸாக வச்சு தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர், பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் என்னென்ன நம்பர்னு பார்க்கலாம். அது போக நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் எடுத்து கையில் வச்சிருப்பீங்க. அந்த நம்பர் எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நம்ம வந்து ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ வின்னிங் எடுக்கணும், இல்லை அதுக்கு மேலே ஒரு பத்தாயிரமோ வின்னிங் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு பெண்டிங் நம்பர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஓல்டு செட்டில் என்னென்ன வச்சிருக்காங்கன்னு தெரியணும். ட்ரையல் நம்பர் என்ன இருக்குது, ட்ரா நம்பர் என்ன இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்தா மட்டும்தான் நம்மளால் வின்னிங் எடுக்க முடியும். சும்மா ஏனோ தானோ ஏதோ ஒரு நம்பர் கூட்டாம்போக்கில் வச்சுட்டு நம்ம வின்னிங் எடுக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் சாத்தியமாகும். ஆனால் எல்லாரும் டைமும் நமக்கு அப்ளை ஆகாது. ஒரு தொழிலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலை முன் நுணுக்கமாக கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அதனால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வின்னிங் எடுக்க முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் சாதிக்க முடியும். அதே மாதிரி தான் இதுலேயும் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதினோரு நாளாக இருக்குது, பி போர்டில் எட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினேழு நாளாக இருக்குது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, ஒன்பது நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் மூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு, சி போர்டில் மட்டும் நாலு நாளாக இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி நமக்கு நாலு நம்பர் தான் வந்துச்சு. பட் நேற்று நம்ம சொன்ன நாலு நம்பர் வந்து இன்றைக்கி நமக்கு நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏங்க திரும்ப நாலு நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி இருபத்தி நாலுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு நாலு நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாலு ஏழுங்கிற நம்பரு கட்டாயம் அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரெண்டு நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது, அதையும் நம்ம கொஞ்சம் கணக்காக வைக்கணும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினேழு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் முப்பத்தி ஏழு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நமக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் கொஞ்சம் பாருங்கள் அது எப்படி வருது அப்படின்னு. முப்பத்தெட்டு நாளாக இருக்குது. கண்டிப்பாக எடுத்துருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அன்றைக்கி வந்து எட்நூற்றி முப்பத்தி ஒன்றுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, எட்நூற்றி பதிமூணு முடியும். அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது ரெண்டுமே அடியும் அதுவும் ஆதியும் அங்கம் அது ரெண்டுமே எட்டாம் நம்பராக இருக்குது. ஆரம்பிச்சது அதே தான் இதுலேயும் நமக்கு எட்டாம் நம்பராக இருக்குது. ஸ்டார்டிங் எட்டாம் நம்பர், முடிவு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரில் ஸ்டார்ட் பண்ணி எட்டாம் நம்பரில் எழுநூற்றி எண்பத்தி எட்டுங்கிற எட்டாம் நம்பர் வருது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு எதிர்பார்க்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ப பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது, சி போர்டில் ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பதினாலு. சரிங்க, இப்போ நீங்கள் இன்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் கணக்கு வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ட்ரையல் நம்பரே கொஞ்சம் இங்கே மிரட்டலாக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தான் நம்ம கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டு நம்பர் கொஞ்சம் வாய்ச்சி அடிச்சிருக்காங்களே, எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பர் கொடுத்துருக்கு, ரெண்டுமே ஒரே மாதிரியான பவர் தான். அப்போ அதை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பர் பொறுத்தவரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஏழாம் நம்பர் இருக்குது. ரெண்டாம் நம்பருக்குன்னு வந்து வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குதுங்க. ரெண்டாம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு ஒரு சில நேரத்தில் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏழாம் நம்பரையும் மிஸ் பண்ண முடியாது, ரெண்டாம் நம்பரையும் மிஸ் பண்ண முடியாது. ஒருவேளை ரெண்டு நம்பரையும் சேர்த்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பருக்கு சி போர்டில் உனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு, இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் நாலுக்கு ரெண்டு அப்படின்னு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இல்லை நீங்கள் ரெண்டாம் நம்பர் வைக்கல அப்படின்னா நாலாம் நம்பராக அந்த இடத்துல வச்சிருவாங்க. அப்படி தான் என்னோட கணக்கு வருது. நான் ஏதாவது திரும்ப திரும்ப சொல்லலாம், இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் ரெண்டு நாலு ஏழு இந்த மாதிரி நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும். அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப கணக்கில் வருது. உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவலில் உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு பக்காவாக மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முந்நூற்றி அறுபத்தி நாலு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இர நானூற்றி எண்பத்தி ஆறு, அதே மாதிரி வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி ஒன்பது நூற்றி எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஏழு ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்பது நானூற்றி பத்தொம்போது. சரிங்களா? இது கொஞ்சம் பேசிக் கணக்காக கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா கண்டிப்பாக ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி நாலாம் நம்பரு ஏழாம் நம்பரு அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஏதாவது நம்ம ஒரு நம்பர் எடுக்கிறோம் அப்படின்னா முன்னாடி வந்து ஒரு ஒரு சில நம்பர் நமக்கு திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக காமிச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்பர்கள் தான் நம்ம வந்து மெயினாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். அப்படி தான் நேற்று நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது நாலு நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நம்ம நேற்றும் கா கால்குலேட்டரில் சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் இருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இது மாற்றி கொடுத்துருக்கோமா நம்பர் அப்படின்னா இல்லை, அதே தான் கொடுத்துருக்கோம். ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? என்ன நம்பர் என்ன கணக்கில் கொடுத்தோன்னா ஏழு ஏழாம் நம்பர் வச்சாங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? அதே நாலாம் நம்பர் தூக்கி இங்கே வைக்கிறாங்கன்னா நானூற்றி எழுநூற்றி நாற்பத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு. இந்த எழுநூற்றி இருபத்தி நாலு தான் நமக்கு ரெண்டு பக்கமும் நமக்கு சரியாக மேட்ச் ஆகுது பாருங்கள். ஏழ்நூற்றி இருபத்தி நாலு இந்த நம்பர் வந்து இங்கேருந்து எடுத்தாலும் ஏழு நாலு ஏழு ரெண்டு நாலு இங்கே வந்துடும் நாலு நம்பர். அதே மாதிரி ஏழு நம்பர் இங்கே வச்சு அடித்தாங்கன்னா ஏழு ரெண்டு நாலு எழுநூற்றி இருபத்தி நாலு. அந்த மாதிரி மெத்தேடு தான் நான் எதிர்பார்த்துருக்கேன். அந்த மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துங்க. நம்ம நான் கொடுத்தங்கிறக்கா வைக்க வேண்டாம். இந்த மாதிரி இருக்கா உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது மாதிரி தான் எனக்கு திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆயிருச்சு. அது மாதிரி தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செட் ஆகிற, பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிற மாதிரி இருக்குது. அறுநூற்றி இருபத்தி ஆறு அறுநூற்றி சாரி எட்நூற்றி இருபத்தி ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இதுங்க ஏபிபிசிஎஸ்சி பார்த்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஆறு அறுபத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்று எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது பதினெட்டு எண்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது அறுபத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று தொண்ணூ பத்தொம்போது. சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி இப்போ தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோம், சி போர்டை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் இது மேட்ச் ஆகுதாங்கிறது எனக்கு வந்து ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப பி போர்ட்லையும் சி போர்டில் வந்து எனக்கு ரெண்டு நாலுங்கிற மாதிரி செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது மாதிரி வந்தால் எடுத்துங்க. இல்லை நீங்கள் ஆல் போர்டில் இல்லைங்க, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்படி தான் செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் ஏழு நாலு ஆறு எட்டு. சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்கேன். என்ன ஒரு நம்பர் சேர்த்து எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி தான் சொல்லிட்டேன். ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் சேர்ந்து மேட்ச் ஆகிற மாதிரி தான் இந்த எனக்கு காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் இதுக்குள்ளே வின்னிங் வந்து விழுந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.